நம்ம பே பண்றோம்ல, அதுல அவார்டு என்னமோ ரிவார்டு கிடைக்குமா.
ஆ.
ரிவார்டு.
அதுல ஃபோனுக்கு போடுறதுக்கு, ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்றதுக்குன்னே ஃப்ரீ கார்டு வருது.
ஏ என்ன பிள்ள சொல்றா?
ஏங்க நிஜமாலுமே தம்பி வரட்டும் ஏந்திரிக்கிட்டு கார்டு சொல்றேன் பாருங்க.
ஏ சரவணா, படுத்து படுத்துட்டியா?
அதுல போ அவன் ஸ்கூலுக்கு கிளம்பும்போது போட்டு விடுவான் எனக்கு.
அவன் மேலே, அவங்க மேலே கீழே
சரி.
அன்லிமிட்டெட் போட்டு விடுவான்.
உன் மகனுக்கு எல்லா விஷயம் தெரியுது. அப்புறம் எதுக்கு நீ இன்னும் பண்ணாம வச்சிருக்க? நீ போயிட்டு அந்த இதெல்லாம்
யாரையுமே காணுமே.
அவனுக்கு இப்ப கிளாஸ் பிரி நைன்த்து கிளாஸ் பிரிக்கிறதுக்காக எக்ஸாம் போயிட்டு இருக்கான். அதனாலதான் என் பிள்ளை செல்லு எடுக்கல, இல்லைன்னா பாத்துருந்தேன்.
பாரு, பார்த்துட்டு நீ முதல்ல அப்ளை பண்ணு.
ஹாய் முத்துகிருஷ்ணன்.
சம்பளம் வாங்குறதுக்கு பாரு.
யாருப்பா முத்துகிருஷ்ணன்? எங்கே அதுக்குள்ள முத்துகிருஷ்ணன்?
எத்தனாம் தேதி சம்பளம் போட்டிருக்குடா பாத்தியா?
ஹாய், எங்கே இருக்கிற?
அப்பு எத்தனாம் தேதி சம்பளம் போட்டிருக்கு?
நீங்க
சம்பளம் அவளுக்கு எத்தனாம் தேதி போட்டிருக்கு?
அவார்டு கிளம்பியாச்சு. ஆ இருக்கிறேன், அங்கே தான் இருக்கிறேன், அங்கே தான் இருக்கிறேன்.
எவ்வளோ
இப்போ தான் போய் சேர்ந்தேன்.
எவ்வளோ காமிச்சிருக்கு?
சென்னை இல்லை, வேலூர்.
டாலர் தானே?
நூத்தி பதினாலு டாலரு.
நானூறு நானூற்றி
நூத்தி பதினாலு டாலரு.
நூத்தி நானூத்தி
இல்லை இல்லை,
ஆ.
வேலூர் வேலூர்.
அதுக்கு தனியாக ஒரு அமௌண்ட். இது நான் எடுத்து காமிச்சிடுறேன் உங்கள்கிட்ட,
என்ன தூங்கலையா?
எந்த
பாருங்க.
பார்த்துட்டு இருந்தியா? நம் நான் நீ வீடியோ கால் பண்ணும்போது நான் பஸ்ஸுக்கு அப்போ தான் ஏறினேன்.
நான் தான் நான் ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க வச்சுங்க அப்படின்னேன். அவங்க பையன்கிட்ட சொன்னேன். கரெக்டாக வரும். இது எப்போ எப்போ அது எப்போ வந்துச்சு?
இல்லையே, இல்லை இல்லை, அவங்க இல்லை,
எனக்கு அப்புறம் தான்
அவதான் அந்த கண்ணின்னு ஒரு அண்ணன் வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னாரு.
பெங்களூர் இவங்க.
நீங்க எங்களுக்கு நம்பர்லாம் தர வேணாம், நாங்க எங்க பையனை வச்சு பாத்து
ம், முத்துகிருஷ்ணன்.
நம்பர்ல வாங்க.
எங்க பையனை வச்சு பாத்து.
நானும் அப்படி தான் ஃபோன் பண்ணேன்.
வீடியோ காலா?
ஆ
இது உடனே ஃபோன் பண்ணிட்டாங்க.
வீடியோ காலா லைவா?
லைவ்.
ஆஹா.
நான் பண்ணேன்னா
எனக்கு இந்த என் போன்ல இருந்து இல்ல, மாமா போன்ல
அவங்க பெங்களூர்
மாமா
இருந்து தான் இருக்கு.
முத்து.
ஃபோன்லேருந்து நான் அடிச்சேன்.
இதான் அப்பு ப்ரோ, my family, பார்த்துக்கோங்க.
யார் ரெண்டு பேர் இருக்கிறீங்க?
சூப்பருங்க.
லைவ்
இது யாரு?
பொண்ணு, பையன், வீட்டுக்காரரு.
கமாண்ட் போடுங்க, லைக் போடுங்க.
ஆமா நாங்க ஆமா
பார் நம்பால வந்துக்கிறதா பாத்தியா? Appu Priya, பாத்தியா? Appu Priya, hi hi hi.
நாங்க இப்ப போன வாரம் வந்தோமே. நான் போன வாரம் போனோம்.
Appu Priya.
லைவா?
இங்கே காமிங்க.
ம்
அக்கா அக்கா
ஏ ஏ ஏ நான்
ஆ சரிண்ணா.
முத்துகிருஷ்ணன், முத்து முத்து
படுத்திருக்கேன். லைவா?
உங்க சேனல் இருக்கு
ஃபோன் பண்ணுறாங்க.
லைவா?
லைவ். இங்கே
ஏ இல்ல நான் படுத்திருக்கேன்.
ஆடா லைவ் டைம்லேயே இருக்கணும்.
தயவு செஞ்சு பார்க்காதீங்க.
நீங்கள் லைவ் நீங்கள் போடவே இல்லை ரெண்டு மூணு நாள். இன்னைக்கு தான் பாருங்க. இந்த ஹட்டு
ஏன் நைட்டு கூட நான் வந்தோமே.
யாருமே வந்து கமாண்ட் போட்டால் நீங்கள் ஆளே காணும்.
அம்மா ஏழு மணி ஆச்சுமா, அக்கா வந்தாங்களா பாருமா. ஏழு மணி ஆச்சுமா. இந்தாங்க, நீங்களாம் எதுக்கு ஆக மாட்டீங்க. அத்தை யாராவது ஏதாவது கூப்பிடுறாங்களா பாருங்க.
நான் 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 உள்ளே வரேன் பார்த்து பாருங்க.
அத்தை என்ன ஜாலியா பேசுறாங்க பாருங்க.
பொண்ணுக்கு ஒரு கருமமும் தெரியல. நீங்க அப்பா சொல்ற மாதிரி எது வேஸ்டா போகுது.
பாத்துக்க.
வேண்டாம் வேண்டாம், அவங்க கா காட்டக்கூடாதாங்க. அதுதான் யாரும் காட்டல. வீடியோ கால் அவங்கெல்லாம் அப்புறமா வராங்களாம். இப்போல்லாம் தூங்குறாங்க. லேடிஸ் எல்லாம் யாரும் அலோடு இல்லை. காட்டினா வேண்டான்ட்டாங்க அவங்க. தெரியும். வேறங்கெல்லாம் யாரும் ஒர்க் அவுட் ஆகலை. அவங்களும் தப்பாக வீடியோ கால் போடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான்.
பெரிய ஆளுங்க எனக்கு தெரியுங்க.
ம்.
பெரிய ஆளா
நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஆமாங்க, அதெல்லாம் உண்மைதான். அதே மாதிரி எனக்கு உனக்கு வயசு என்னன்னு கேட்டா முப்பத்தி ரெண்டு.
உடனே உங்க பேரை சொல்லிட்டாங்க. இல்ல
லைவ்ல வயசு சொல்லக்கூடாது.
ஆமாங்க.
லைவ்ல வயசு சொல்லக்கூடாது. வயசு சொல்லாத. வயசு சொல்லாத.
சென்னையில்
நீங்க ஒரு ஜிபே பண்றேன்னாப்பா இந்த லைவ்ல ஜிபே பண்றேன் அப்படின்னு.
நான் சென்னையில் இல்லை, இங்கே இருக்கிறேன் வேலூரில். சென்னை போயிட்டு இருக்கேன். சென்னை போயிட்டு இருக்கிறியா? என்ன
இன்ஸ்டா ஐடி நான் வந்து
ஏன் இன்ஸ்டா ஐடி எப்படி?
நான் என்ன இவ என்ன சொன்னா,
நானா யாராவது ஜிபே பண்ணா
எட்டு பேர் லைவில் இருக்கிறீங்க,
பணம் கொடுக்குறா ஜிபே நம்பர் தரேன்னு.
லைக் போடலாமே.
இவ என்ன சொன்னா, ரெகுலரா வர்ற ஆளுன்னு.
ஒன்பது பேர் லைக் போடுங்க.
அப்ப நாங்க பேசிட்டு ஐடி போட்டது வந்து நான் அதை கவனிக்காம, ஏ ஆட்டோ விட்டு இரநூறுவா கேட்பாங்க அப்படின்னு இரநூறுவா கேட்பானா நானூறுவா கேட்பானா தெரியல, பேசிக்கிட்டோம். அப்ப அதுல ரெகுலரா வர்றவங்களை இவன் வெளிநாட்டுல உள்ளவன். அப்ப சரி பாவம், ஐயோ பாவம் போனா போய் இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு
வரியா? வரதுனா வா. நான் ஒரு மணி வரையிலும் இருப்பேன்.
அப்படின்னா இன்ஸ்டா ஐடி வேணா கொடு.
பன்னெண்டு ஒரு மணி வரலும்.
இன்ஸ்டால
அவார்டு வாங்கினா கிளம்பிடுவேன் நான்.
அந்த அன்னைக்கு
இங்கே என்ன வேலை எந்தையும் பார்க்க மாட்டேன். அவார்டு வாங்கணுமா கிளம்பிடுவேன்.
எப்படி வரும் தெரியுமா? உங்க இன்ஸ்டா ஐடியை போடுங்க, இல்ல என் இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணுங்க, போடுங்க போடுங்க. ஏங்க எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்க.
ஒன்பது பேர் லைவில் இருக்கிறாங்க, கமெண்ட் போடுங்களேன்.
பாத்துக்கோங்க, தாராளமா தான் பேசியிருக்கா. ஏங்க தாராளமா தான் பேசியிருக்கா. சரி,
தூக்கம் வர மாட்டேங்குது.
என் வயசாப்பா தெரிஞ்சுக்கணுமா? ஐம்பது வயசு ஆகுதுப்பா. ஒரே வார்த்தை
நான் முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுன்னா, முதல்ல நாற்பத்தஞ்சு வயசு இருக்கிறேன், ஏன் நீ முப்பத்தஞ்சு வயசுங்கிற அப்படின்னு சொல்லுவாங்க.
உங்களை பார்த்தா அப்படி தெரியல.
அதையும் வாங்கிடுவா.
அதையும் வாங்கிக்குவாங்க.
என்ன என்ன சொல்லுவாங்க? கொஞ்சம் வயசு அதிகம்.
ஆமா, அது வேணா உண்மைதாங்க.
போடுறேன்.
அடிச்சு போட்டு போயிட்டாங்களாம்ல ஒரு தடவை.
லைவ் போடலாம்.
இனிமேல் இதே லாஸ்ட் அவார்டு ஃபங்க்ஷன், வேறு எங்கேயும் இதுக்கு மேலே போக மாட்டேன்.
அந்த பச்சை ஒரு பச்சை கலர் பெயிண்ட்.
லாஸ்ட் அவார்டு இதுதான். இனிமேல் அவார்டுங்க வேலையே வேண்டாம்.
நான் தான் நீங்க தானே சொன்னீங்க ஊர் பேரு தெரு பேரு எங்க இருக்கு எங்க கரெக்டா
அதனால் எனக்கு ஒரு லட்ச ரூபா வந்தாலும் பரவாயில்ல, எங்கேயும் போக மாட்டேன்.
நாங்களாம் காது வேறையா. ஆனா எங்க வீட்டுல ஒரு வாகனம் இருக்கு,
நான் ஒன்று சொல்கிறேன்,
அதான சொல்லுதான்.
அவுத்து விட்டா போதும்.
யாரும் மதிக்கிறது இல்லைப்பா நம்மளை, அதுதான் பேஜார்.
எங்க பிள்ளைங்க அடிக்கிறதா கூட என் தலைமையிலே காலி.
என்னமோ அவங்க ஏதோ நம்மள ஏதோ
வள்ளியூர் அக்காவை பாக்கையா?
யாருமே நம்பரு நம்பர் வாங்க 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 பத்தி ஒன்றும் இல்லை, கொடுக்க கூடாது.
நினைக்கிறாங்க. அதுதான் நான் இனிமேல்
நானே இது வரைக்கும் நம்பர்
யார் லைவும் போக மாட்டேன்.
எப்ப யார் நம்பரும் வாங்கவும் வேண்டாம், கொடுக்கவும் வேண்டாம்.
யாருக்குமே கொடுத்ததே கிடையாது.
லைஃப்ல வந்து நம்ம எதுவுமே பேசக்கூடாது.
லைவுக்கெல்லாம் இனிமேல் இனிமேல் அவார்டு ஃபங்க்ஷன் போகிறது வேண்டாம்.
நம்ம நம்ம ஊர்க்காரங்களை நம்ம
வேற
நான் முடிவு
யோசிக்கணும்
அடுத்து நீங்க வேலை
பண்ணிட்டேன், எங்கேயும் போக மாட்டேன்.
முதல்ல, புரியுதா?
பார்க்கறது வேலை பார்க்கறது உங்களை பொண்ணு
இதுதான் ஃபைனல் லாஸ்ட்டு.
லைஃப்ல நம்ம ஊருக்கு தானே நம்ம பேசணும்.
வேலை என்ன கம்பெனியில வேலை பார்த்தீங்களோ அது ஆ இப்படிதான் வேலை பார்க்கணும்.
ஏய் இருடா, நீ வந்து இந்த செல்லு நம்ம முன்னாடி இருக்கு,
இந்த மாதிரி தான் கம்பெனி அது நீங்க
ஒரு பார்த்த கூட பார்த்தவங்க பேச மாட்டாங்கிறாங்க பாருங்க, தெரிஞ்சவங்களே பேச மாட்டேங்கிறாங்க.
நம்ம என்ன வேணாலும் பேசலாம்னு பேசக்கூடாது. இது வந்து ஊர்க்காரங்க உலகம்,
நீ யாரோன்னு
சோசியல் மீடியா,
இதுல நம்மள தப்பா பேசுறது அதுலதான் இருக்கு, நம்மள வாழ வைக்கிறது அதுலதான் இருக்கு.
இப்படி சொல்லாதீங்க. என்ன என்ன இருக்கு இல்லை, இப்போ நீ நான் பார்க்குறோமா,
சோசியல் மீடியா உலகமே பார்க்கும்.
சந்தோஷமா இருக்கு.
ஹாய் இப்போ நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கேன்னு பேசணும். நிறைய பேர் தெரிஞ்சவங்களே இருக்கிறாங்க, எனக்கு என்கிட்ட பேச
எல்லாருமே பார்ப்பாங்க.
இனிமேல் நம்மள தூக்கி வாய்ப்பு இருக்கு
மாட்டேங்கிறாங்க சரியாக.
ஏன் உண்மைத்தை
என்னக்கா?
சரி விடு, எல்லாம் அவங்கவுங்க பேசிக்கிறாங்க, நம்மள அவ்வளோ பார்த்துட்டு.
நாங்க அதுக்கு தான் லைஃப்ல எங்க பேட்டை வந்து இன்னைக்கு வரைக்கும் வரவிடாம பண்ணிட்டு
உன் மாப்பிள்ள கொஞ்சம் பிஸியா இருப்பார் போல, அதனால அவரு
இதனால் நான் எங்கேயும் இனிமேல் போகிறதில்ல.
பாருங்க
நம்மள பேச நம்ம
தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ,
வீடியோ நாங்க தான் பண்ணோம்.
என்னத்துக்கு வரோம், எல்லாம் ஒரு இடத்துல வந்து
என்னடா நடக்கும்?
கலந்து எல்லாம் ஒரு இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் பார்க்குறதுக்கு தான் வர்றது.
பின்னாடி நடக்கும்.
ஒரு ஃபங்க்ஷனில் எல்லா யூடியூப்பரும் பார்க்கலாம், எல்லோரும் சந்திக்கலான்னு தான் வரோம்
தெரியாது, வீடியோ காலை நாங்க தான் பண்ணோம்.
அதான்
இது நாள் வரைக்குமே அவங்க தான் பட்டன் தான் வச்சிருந்தோம்.
இல்லையா?
நாங்க போஸ்ட் பண்ணி தான்.
அதான் சொல்றேன்,
எதுவுமே கண்டுக்கிறதில்ல.
எதுவுமே தெரியாது. இது எனக்கு வந்து பிக் பாஸ் மாதிரிடா.
பொட்டு ஆஞ்சநேயர் கோயில்,
எனக்கு வந்து பிக் பாஸ் மாதிரி.
வீட்டுட்டு கோயில் இருக்குல்ல, அது வரும்போது எடுத்து வச்சுட்டு வந்தேன்.
சுத்தி நாலு பக்கமும் கேமரா, அந்த மாதிரி சென்னையில ஒரு கேமரா, ஹைதராபாத்ல ஒரு கேமரா, வெளியில முடியாது, திருநெல்வேலியில ஒரு கேமரா,
சென்னைக்கு போயிட்டே ஒன்றும் போகலையா?
எங்க போனாலும் அக்கா
கோயம்பேட்டுல ஒரு கேமரா, நாலு பேருக்கு நாலு கேமரா போதும், வேற எதுவுமே வேண்டாம்.
நான் ட்ராவல்ஸில் வந்தேன், படுத்துக்கிட்டு எங்கே தூக்கம் இல்லை, பேக் சீட் பின்னாடி சீட்டு கிடச்சி.
அந்த மாதிரி இங்க லைவ் போடும்போது பாப்பாவை வச்சு ஊரில் வச்சு லைவ் போடக்கூடாது. இங்கே தனியாக போட்டு போடணும்னா
பொம்பளை பிள்ளையே காட்டாதீங்க. நீங்க எதுக்கு என் வீடியோல கேளுங்க, அக்கா வீட்டுல அக்கா
நான் ஏன் சொல்றேன்னா அது
பொம்பளை பிள்ளைய வச்சு நான் வீடியோ போடவே மாட்டேன்.
நானூற்றம்பது ரூபா, ஃபோர் ஃபிஃப்டி.
பாப்பா பிறந்து வச்சது செஞ்சது எதுவுமே தெரியும்.
என்ன கரெக்ட் தானே?
சரி
தம்பியை
எங்க போற அந்த பிள்ளைய காணும் துர்காவை?
எங்க எக்ஸ்ட்ரா எங்க என் பையன் பாருங்க அக்கா.
அக்கா இது வரைக்கும் நீங்க லைவ் போடும்போது நீ பாப்பா வச்சு லைவ் போடுறீங்க.
சரி, நான் அப்புறமா வரலாம், பார்க்கலாம். இன்னொரு டைம் இன்னொரு டைம் பார்க்கலாம்.
எங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு ஒரு.